நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அற்புதம். நான் இடுக்கியை சேர்ந்த சுஜா. எங்கள் வாழ்க்கையின் பாதுகாவலராக இருந்ததற்கு நன்றி ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான். எனது உறவு பெண்ணின் ஆரோக்கிய அற்புத அனுபவத்தை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். எனது உறவினர் பகவத் தர்மத்தில் ஒரு புதிய பக்தை. பிரார்த்தனை செய்து தீட்சை பரிமாற்ற செயல்முறையில் கலந்து கொண்டபோது அவளுக்கு பல ஆரோக்கிய அற்புதங்கள் நிகழ்ந்தன. சமீபத்தில் அவள் செப்டிசீமியா நோயால் கடுமையாக பாதிக்கப்பட்டு உடனடியாக அறுவை சிகிச்சை செய்ய அறிவுறுத்தப்பட்டாள். அவளுடைய நிலை பற்றி நான் கேள்விப்பட்டவுடன் நான் அவளை அழைத்தேன். எங்கள் பிரார்த்தனை குழுவில் அவளுக்காக ஒரு பிரார்த்தனை செய்யுமாறும் எந்த அறுவை சிகிச்சையும் இல்லாமல் அவள் குணமடைய தீட்சை பகிருமாறும் அவள் கேட்டுக்கொண்டாள். அவளை குணப்படுத்த எங்கள் வைத்தீஸ்வர ஸ்ரீ பரம்ஜோதியிடம் நாங்கள் கூட்டாக பிரார்த்தனை செய்தோம். ஸ்ரீ பரம்ஜோதி எங்கள் பிரார்த்தனைகளை உடனடியாக நிறைவேற்றினார். அவள் அந்த மோசமான நிலையில் இருந்து மீண்டு வந்தாள். அறுவை சிகிச்சை தேவைப்படவில்லை. எங்கள் அன்பான ஸ்ரீ பரம்ஜோதி அவர்கள் அருளால் எந்த அறுவை சிகிச்சையும் இன்றி மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டாள். 2 வாரங்களுக்கு மட்டுமே மருந்துகளை எடுத்துக்கொள்ள தேவை இருந்தது. எங்கள் அன்பான ஆரோக்கிய பிரதாத்தா ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு கோடி கோடி நன்றிகள். ஜெய் போலோ வைத்தீஸ்வர ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு ஜெய்.